வணக்கம். இலங்கையின் தலைப்புச் செய்திகளுக்காக நான் ஹரிணி. ஏப்ரல் 21 தாக்குதல் உள்ளிட்ட பல குற்ற செயல்களில் உண்மைத்தன்மையை தற்போதைய அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். கடந்த ஆட்சி காலத்தில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் கொலை குறித்து ஆராய்வதாக அனுர அரசாங்கம் குறிப்பிட்ட போதும் ஜோசப் பரராஜசிங்கத்தின் கொலை குறித்து கருத்தில் கொள்ளவில்லை. எனவே இலங்கையின் சட்டத்துறை குறித்து முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளின் உண்மைத்தன்மையை தற்போதைய அரசாங்கம் வெளிக்கொண்டு வர வேண்டும் என தெரிவித்தார். அரசு புலனாய்வு தகவல்களின்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மீது ஆளில்லா விமானம் தாக்கும் அபாயம் இல்லை என பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். அத்துடன் இது தொடர்பான பாதுகாப்பு நிலைமைகளில் தேவையான மாற்றங்களை மேற்கொள்ள வாய்ப்பு உள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது. இவ்விடயத்தில் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது அவசியமற்றது என முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்தியாவின் ஒத்துழைப்புகளை பெற்றுக்கொள்வதற்காக விதிக்கப்படும் நிபந்தனைகளுக்கு அடிபணிய வேண்டிய தேவை கிடையாது என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாகனங்களை ஒதுக்குவதற்கு அரசாங்க கொள்கை தீர்மானம் எடுத்திருந்த போதிலும் இதுவரை வாகனங்களை ஒதுக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு அரசாங்கம் தற்போது சொகுசு வாகனங்களை ஏலம் விடுவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். இரணைமடு குளத்திலிருந்து விவசாயத்திற்கு பயன்படும் நீருக்கு மேலதிகமாக வெளியேற்றப்படும் நீர்க்கொள்ளளவினை யாழ் குடிநீர் திட்டத்திற்கு பயன்படுத்துவது தொடர்பிலான கோரிக்கை ஒன்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவால் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் யாழ் மாவட்டத்திற்கு மேலதிகமாக வெளியேறும் தண்ணீரை ஏன் கொண்டு செல்வதற்கான சரியான திட்டம் வகுக்கப்படவில்லை. இதனை சரியான முறையில் செய்வதன் மூலம் யாழ்ப்பாணத்திற்கு தேவையான தண்ணீரை வழங்க முடியும். அதில் அதிக அரசியல் பின்புலங்கள் காணப்படுகிறது. இந்த நீர் விநியோக திட்டத்தில் எவ்வித அரசியல் லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். மக்களின் நலனுக்காக உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய தேசிய மக்கள் சக்தி அரசு 2/3 பெரும்பான்மை பலத்துடன் மக்களால் நிறுவப்பட்ட அரசு, இது எவராலும் அசைக்க முடியாது. எனவே இந்த அரசு கவிழும் என்று எதிரணியினர் கனவில் கூட நினைக்க கூடாது என தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்த போது ஆளும் தரப்பினர் கல்வி தகமைகளை பற்றி கேள்வி எழுப்பும் எதிர்க்கட்சியினர் முதலில் தங்கள் கல்வி தகமையை பரிசோதிக்க வேண்டும். பொய்களை சொல்லி நாம் ஆட்சிக்கு வரவில்லை. நாம் நேர்மையுடன் நடந்தபடியால் தான் மக்கள் எம்மை ஆட்சியில் அமர்த்தியுள்ளார்கள். மக்களின் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண்போம். இனிமேல் இன மத மொழி ரீதியில் பிரச்சினைகள் வர இடமளியோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
கிளிநொச்சியில் மதுபான சாலை அனுமதி பத்திர அமைவிடம் தொடர்பில் அறிக்கை ஒன்றை தயாரிக்க குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இன்றைய தினம் குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் நகர திட்டமிடலுக்கு இடையூறாகவும் அதிகளவில் மதுபான நிலையங்கள் திறக்கப்பட்டு மக்களிற்கு இடையூறு ஏற்படுத்தப்பட்டமை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவால் கூட்டத்தில் எடுத்துரைக்கப்பட்டது. இந்த விடயத்தை ஆராய்வதற்கு குழு ஒன்றை அமைக்க தான் முன்மொழிந்ததாக ஸ்ரீதரன் தெரிவித்தார். அதனை அர்ஜுனா MP வழிமொழிந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு விதிக்கப்படும் புதிய வரி தொடர்பில் அரசாங்கம் இதுவரையில் தீர்மானம் எடுக்கவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சந்தை தேவையை பூர்த்தி செய்ய ஜப்பானிலிருந்து 7 ஆண்டுகள் வரை பழமையான ஹைபிரிட் வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்குமாறு இறக்குமதியாளர்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். எவ்வாறாயினும் இந்த பிரேரணை அண்மையில் கூடிய அமைச்சரவையில் கலந்துரையாடப்படவில்லை என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ விளக்கம் அளித்துள்ளார். கிளிநொச்சி டிப்போ சந்தியில் அமைக்கப்பட்டுள்ள ராணுவ நினைவு சின்னம் அகற்றப்பட்டு கலாச்சார மண்டபம் அமைக்கப்பட வேண்டும் என தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். யுத்தம் நிறைவடைந்த பின்னர் இந்த நகர பகுதிக்குள் இவ்வாறு காணிகள் ராணுவத்திற்கு தேவையில்லை என்றார். அதற்கு பதிலளித்த அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், காணி உரிமை கோருபவர்களுக்கு மத்தியில் பல்வேறு குளறுபடிகள் இருக்கின்றது, கிராம சேவகர்கள் உண்மையான காணி உரிமையாளர்களை கண்டுபிடிக்க முடியும் எனவும் தெரிவித்தார். பிரதமர் ஹரிணி அமரசூரியவிற்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த மனுவை ருஹிணு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுஜீவா அமரசேன தாக்கல் செய்துள்ளார். ருஹிணு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பதவியிலிருந்து அவர் நீக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக அவர் மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இனிமேல் மதுபானம் அருந்திவிட்டு வாகனம் செலுத்தும் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் கைது செய்யப்படும் சாரதிகளின் அனுமதி பத்திரங்களை 12 மாதங்களுக்கு இடைநிறுத்தி அல்லது ரத்து செய்யுமாறு நீதிமன்றில் போலீசார் கோரப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். எனவே மதுபோதையில் வாகனம் செலுத்த வேண்டாம் என அனைத்து சாரதிகளும் இலங்கை போலீசாரால் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இந்திய கடற்றொழிலாளர்கள் எல்லை தாண்டி இலங்கை கடற்பரப்பிற்குள் நுழைந்ததால் அவர்கள் கண்டிப்பாக கைது செய்யப்படுவார்கள் என்று இலங்கை கடற்படை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் இலங்கை கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது 2024ஆம் ஆண்டில் இலங்கை கடல் எல்லைக்கு அத்துமீறி பிரவேசித்த குற்றச்சாட்டில் 554 இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதோடு 71 கடற்றொழில் படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன என்று கூறினார்.